நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால் வசிய கட்டில் இருக்கக்கூடிய ஆண்களை அந்த வசிய கட்டிலிருந்து மீட்டு எடுப்பது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொலியில் முழுமையாக காண இருக்கின்றோம் பெண்களுக்கு மன உளைச்சல் ஏற்பட்டிருக்கும் நல்லது சொன்னாலும் கணவன் கேட்க மாட்டார் இதுபோன்று வசியக்கட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் குடும்ப உறுப்பினர்கள் மட்டுமல்லாமல் வேறு சில தவறான பெண்களும் தெய்யக்கூடிய இந்த வசியக்கட்டில் சிக்கி தாங்கள் சம்பாதிக்கும் பணம் தங்களிடம் இருக்கும் பொருள் நிலம் வீடு நகை அனைத்தையும் கொடுத்துவிட்டு தங்கள் குடும்பத்திற்கு ஒன்றுமில்லாதவர்களாக இருந்து கொண்டிருப்பார்கள் இதெல்லாம் தவறு என்று குடும்பத்தில் இருப்பவர்கள் சொன்னாலும் கேட்காமல் இருப்பார்கள் இது போன்ற வசியக்கட்டில் இருக்கக்கூடிய ஆண்களை பிரித்து எடுத்து வர வேண்டும் என்று நினைத்தால் புதன்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அல்லது அமாவாசை ஆகிய இந்த மூன்று நாட்களில் வசியக்கட்டை உடைக்கக்கூடிய வேலையை நாம் செய்யலாம் இதை செய்ய வேண்டுமென்றால் நன்றாக முற்றிய ஒரு தேங்காயை நார் எல்லாம் நீக்கிவிட்டு சுத்தம் செய்ய வேண்டும் சுத்தம் செய்த பிறகு ஒரு கைப்பிடி குங்குமத்தை நீரில் கெட்டியாக குலை அந்த தேங்காயை சுற்றி எந்த நபர் வசியக்கட்டில் இருக்கிறாரோ அவருடைய பெயரை சொல்லிக்கொண்டே முழுவதுமாக தேங்காயில் தடவ வேண்டும் அதன் பிறகு ஒரு கூரிய ஆணியை வைத்து தேங்காயின் மூன்று கண்களில் கீழ்ப்பகுதியில் இருக்கக்கூடிய அதாவது வாய் போன்று இருக்கக்கூடிய அந்த கண்ணை ம துளை செய்து அதில் இருக்கக்கூடிய நீரினை வெளியேற்றிவிட வேண்டும் அவ்வாறு வெளியேற்றிய பிறகு அந்த தேங்காயினுள் போடுவதற்கு சிறிதளவு நவாச்சாரம் சிறிதளவு படிகாரம் ஆகியவற்றை ஒரு சிறிய எருக்கன் இலையில் பரப்பி வைத்து அதில் வேப்பெண்ணையை உங்களுடைய ஆட்காட்டி விரலில் நனை யார் வசியக்கட்டில் இருக்கிறாரோ அந்த நபருடைய பெயரை கீழே வைத்திருக்க நவாச்சாரம் மற்றும் படிகாரம் இவற்றின் மேல் எழுத வேண்டும் எழுதிய பிறகு இவற்றை தேங்காயில் ஏற்கனவே திறந்திருக்கக்கூடிய கண் பகுதி வழியாக உள்ளே செலுத்த வேண்டும் உள்ளே அனைத்தையும் போட்ட பிறகு ஐம்பதிலிருந்து நூறு மில்லி அளவிற்கு வேப்பெண்ணையை கொஞ்சம் கொஞ்சமாக குறிப்பாக இருபத்தொரு சுட்டாக உள்ளே விட வேண்டும் ஒவ்வொரு முறை விடும் வசியக்கட்டில் இருப்பவருடைய பெயரைச் சொல்லி வசியக்கட்டு உடைய வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே இந்த எண்ணெயை உள்ளே விட வேண்டும் அதன் பிறகு ஒரு சிறிய வேப்பங்குச்சியை எடுத்து வந்து நீங்கள் ஏற்கனவே கண் திறந்து வைத்திருக்கக்கூடிய தேங்காயில் முளை போல் அடித்து அந்த பகுதியை மூடிவிட்டு கூறிய கத்தி அல்லது ஆக்சாப்ளேடால் அந்த குச்சியின் மேல்பாகம் தெரியாதவாறு அறுத்து எடுத்து விட வேண்டும் அவ்வாறு எடுத்த பிறகு அதை கட்டுக்கொடி மூலியை வைத்து அவ்வாறு எடுத்த பிறகு அந்த தேங்காயை இவ்வாறு தேங்காயில் செய்து முடித்த பிறகு முறைப்படி காப்பு கட்டி பழி கொடுத்து எடுத்து வந்த கட்டுக்கொடியை வைத்து இந்த தேங்காயை இறுக்கமாக கட்ட வேண்டும் இவ்வாறு கட்டும் பொழுது அந்த நபரினுடைய கட்டு உடைய வேண்டும் என்று சொல்லி கொண்டே கட்ட வேண்டும் இதை கட்டி முடிக்கும் வரை எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம் சொல்லி முடித்த பிறகு இந்த தேங்காயை கட்டி முடித்த பிறகு இதை எடுத்து ஒரு தனியான இடத்தில் பத்திரப்படுத்தி வைக்க வேண்டும் சம்பந்தப்பட்ட நபர் உங்கள் வீட்டில் இருப்பவராக இருந்தால் நேரடியாகவே அவருக்கு தெரிந்தோ கொஞ்சம் மாற்றிக்கிப்பான் வசியக்கட்டில் இருக்கக்கூடிய நபர் உங்கள் வீட்டில் இருப்பவராக இருந்தால் பதினோரு முறை மட்டும் அந்த நபரினுடைய தலைப்பகுதியை இடமிருந்து வளமாக தலைமாற்றி சு இந்த தேங்காயை எடுத்து சென்று சுடுகாட்டினுடைய வலதுபுற மூலையில் கீழே சிறிதளவு பள்ளம் தோண்டி அதில் முதலில் மூன்று கைப்பிடி கல்லூப்பு ஒரு கைப்பிடி குங்குமம் ஆகியவற்றை போட்டு அதன் மேல் இந்த தேங்காயை உள்ளே வைத்து ஒரு எலுமிச்சை கனியை அறுத்து குங்குமம் தடவி பழி கொடுத்த பிறகு மேலே மயான சாம்பல் மற்றும் மண் போட்டு மூடிவிட வேண்டும் இதை மட்டும் செய்தால் போதும் உங்கள் வீட்டிலுடைய உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஆணுக்கு வசிய கட்டு இருந்தால் அவர் வெகு சீக்கிரமாக அந்த கட்டு உடைந்து வெளியே வந்து விடுவார்